மணிகா, டுடே லஞ்ச் ரெடியா?
ரெடி. என்னன்னு பார்த்துருவோமா?
ம், வாயும் மெல்லு போடுது. என்னம்மா, ஏன் டெய்லி இந்த வேலை பார்க்குற நீ?
சரிம்மா சரிம்மா, நீ ரொம்ப நேரம் ஆகுதும்மா. அதேம்மா.
ம்.
சரிம்மா, ஒயிட் ரைஸ்,
ம்.
புதினா துவையல், தக்காளி சாதம், வாழைத்தண்டு பொரியல், சாம்பார், கேரட் சாம்பார், அவரைக்காய் சாம்பார், அப்பளம், பாதி அப்பளம் உள்ளே போயிடுச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு பொரியல்.
ம்.
சரியா?
ம்.
இது வாழைக்காய் பொரியல்,
ம்.
பட்டர் பீன்ஸு
ம், அதுவும் புரியல. மசாலா.
மசாலா, புளிச்சாறு, ரசம்.
ம். ஓகே. ம்.
வேறு எதுவும் இருக்கா?
சரி, இன்னைக்கு என்ன ஒரே சேப்பக்கிழங்கு, வாழைக்கிழங்கு, வாழைக்கான்னு ஒரே வாய்வு ஐட்டமாக இருக்குது.
அது ஒன்றும் இல்லை பிரியா, ஒரு நாளைக்கு அமையிறது அப்படி.
ம். ம்.
சரியா?
ம்.
அதனால இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறேன்.
ஓகே.
சைவம் தான் பிடிக்குது ரொம்ப.
ஆக மாட்டேங்குது.
என்னைக்கோ நாளைக்கு தான் அசைவம். சரியா?
கண்டிப்பாக.
நல்லா இருக்கு.
நாங்கள் நல்லா சந்தோஷமாக சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிட்டு ஜாலியாக இருங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஓகே.